தேர்தல் தொடர்பான செய்திகள் சிலவற்றை தற்போது சுருக்கமாக பார்க்கலாம். தேமுதிக மகளிரணி தலைவர் premalatha விஜயகாந்த் எந்த பாணியில் மருத்துவக் கல்லூரிகளை கட்டியுள்ளார் என்பது குறித்து விளக்கம் அளிக்க தயாரா என்று நடிகர் செந்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அது வந்து பயங்கரமான ஊழல் பண்ணியிருக்கு. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
நாமக்கல்லில் அத்தொகுதி AIADMK வேட்பாளர் பாஸ்கரை ஆதரித்து நடிகர் செந்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள பிரேமலதா விஜயகாந்திற்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரி ஊழல் பணத்தில் கட்டியது எனவும் அவர் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் விளக்கமளிக்க தயாரா என்றும் கேள்வி எழுப்பினார். இலங்கை தமிழர் பிரச்சனையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி துரோகம் செய்து விட்டதாக அவர் விமர்சித்தார்.
செருப்பு போட்டுட்டு ஏறு உழுதாராம். இப்படி முன்னாடி உங்களுக்கு காலேஜ் இருக்கு, ஓகே. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சீங்களே, அதுக்கு எங்க காசு? பாண்டிச்சேரியில வெங்கடேஸ்வரா காலேஜ், அதுக்கு எத்தனாயிரம் கோடி வேணும்? நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு நடிக்க இது நடத்துறீங்க. ஒரு சீட்டுக்குமா நல்லா கேட்டுங்க, டாக்டர் சீட்டு படிக்கணும்னா 50 லட்சம் 60 லட்சம் 70 லட்சம் கொடுத்தா தான் உள்ள போக முடியும். இந்த பெரியவருக்கும் தெரியும், பெரிய பெரிய படிச்ச பிள்ளைகளுக்கும் தெரியும். அதை மட்டும் கல்லா கட்டி உருவி போட்டுக்கிட்டே இருக்கிய, அது எங்க இருந்து வந்துச்சுன்னு நீ மக்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா?
திமுக காங்கிரஸ் கூட்டணி பஞ்சபூதங்களிலும் ஊழல் செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு சட்டமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் ராசாவை ஆதரித்து மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சிக்கு வந்து 2 வருடம் ஆகியுள்ள நிலையில் ஊழலற்ற ஆட்சியே நடந்து வருகிறது என்றும், ஆனால் தமிழகத்தில் AIADMK திமுக ஆகிய 2 கட்சிகளுமே ஊழல் நடந்து வருகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி நிலம், ஆகாயம், காற்று என பஞ்ச பூதங்களிலும் ஊழல் செய்த கட்சிகள் என்று குற்றம் சாட்டினார். காஞ்சிபுரம் அருகே அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று கூறி வேட்பாளர்களை ஊருக்குள் நுழைய விடாமல் பொதுமக்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட இல்லீடு கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் தங்கள் கிராமத்தில் கட்சி வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க வருவதாக பொதுமக்களுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவர்கள் சாலையின் குறுக்கே கற்களை வைத்து எதிர்ப்பு தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே அடிப்படை வசதிகள் செய்து தராததால் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனத்தில் கடந்த 5 ஆண்டுகளாகவே சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றும், இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அந்த ரோடு போட்ட ரோடு ஏன் போடலன்னு கேட்டாக்கா அவங்கெல்லாம் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க, நாங்கள் இப்போ போட முடியாதுன்னு சொன்னதுனால நாங்கள் ஊர் கூட்டம் போட்டு ஊர் மக்களே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து இந்த தேர்தலை புறக்கணிக்கணும். இது நின்னத்துக்கு காரணம் என்ன, இதை யார் யார் தடுத்துருக்காங்கன்னு எங்கள் அரசியல்வாதிகளோ யாருன்னு தெரியல, இது என்ன காரணம்னு தெரியல. அதனால இந்த நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
சேலம் அருகே பாஜக பிரச்சார கூட்டத்தில் மக்கள் யாரும் இல்லாததால் மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் பிரச்சாரத்தை புறக்கணித்துவிட்டு சென்றார். இதனால் அக்கட்சி தொண்டர்கள் ஏமாற்றமடைந்தனர். செங்கவள்ளி தொகுதி பாஜக வேட்பாளர் சிவகாமி பரமசிவத்தை ஆதரித்து தம்மம்பட்டியில் மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருந்தார். இந்நிலையில் அங்கு கூட்டம் இல்லாததால் அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் புறக்கணித்துவிட்டு சென்றார்.